ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில் நம்ம பார்க்க போகிற எழுத்து ஈ. ஈங்கிற எழுத்துக்கு என்னென்ன பொருள்லாம் வருமோ அதை கோர்வையாக நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இதயம் நொறுங்கும்படியாக இவன் இங்கே அண்மையில் இகழப்பட்டான், ஆனால் மிகுதியான அன்பினால் சகலத்தையும் பொறுத்து கொண்டான். இதை நீங்கள் வந்து எப்படி ரியலாக நீங்கள் ஞா நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஏசுபிரானை எடுத்துக்கோங்க. ஏசுபிரான் வந்து இந்த உலகத்தில் அதிகமாக அவர் அவர் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துனாங்கன்றதை நம்ம டிவியில் ஒரு சீனாக பார்க்கும்போதே நம்ம மனசு நொறுங்கி போயிடும். ஸோ அப்படி கொடுமைப்படுத்தப்பட்டதையும் அவர் என்ன பண்ணார்னா, மனிதர்கள் மீது மிகுதியான அன்பு கொண்டிருந்ததுனால எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டார். ஸோ அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் சிங்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஆனால் இதில் வந்து நம்ம அவரை மென்ஷன் பண்ணலை, ஏன்னா இங்கே எல்லாமே இவன் இங்கே அண்மையில் இகழப்பட்டான்னு சொல்லிட்டு ஜென்ரலாக தான் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும்னு சொன்னால் ஏசுபிரானை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. ஸோ இதயம் நொறுங்கும்படியாக இவன் இங்கே அண்மையில் இகழப்பட்டான், ஆனால் மிகுதியான அன்பினால் சகலத்தையும் பொறுத்து கொண்டான். இதில் ஈ அப்படிங்கிறத இதயமாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் க்ளூவுக்கு, சரியா? ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னா, இவன், இங்கே, அண்மை சுட்டு, இகழ்ச்சி, விகுதி, அன்பு. ஈனா இவன், இங்கே, அண்மை சுட்டு, இகழ்ச்சி, விகுதி, அன்பு. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.